Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து ரெண்டு தொட்டியில் ட்ராகன் ஃப்ரூட் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு தொட்டியில் உள்ளதில் மட்டும் காய்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, பழங்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு தொட்டி வந்து இப்போ தான் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இப்போ என்ன அப்படின்னாக்க, எனக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது தனியாளாக என்னால் வந்து அதுக்கு ஏதாவது சப்போர்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது சாத்தியப்படலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. அது என்னென்னா, மாடியில் இருக்கிறனால மாடியிலேருந்து வளர்ந்து கீழே தொங்குது பார்த்தீங்களா, அது நல்லா கீழே வரைக்கும் தொங்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா எனக்கு காய்கள் வராங்கங்க. ஸோ நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வளர்த்துக்குவோம். ஏன்னா நல்ல ஒரு பந்தல் போட்டு உயரமாக போய் அதுலேருந்து கீழே தொங்குனா மட்டும்தான் வந்து நிறைய அறுவடை எடுக்க முடியுமாமா. பட் அப்படி எனக்கு பண்ண தெரில. நான் ஒரு பந்தல் போட்டேன், அது ஃபுல்லாக காற்றுல பிஞ்சு போயிடுச்சு. திருப்பி இந்த முள்ளை வந்து நம்ம பண்ணுறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க. தனியாலாம் எவ்வளோ வேலை தான் பார்க்குறது. அதனால நீ எப்போ காப்பியோ காய்ச்சிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் விட்டுட்டேன். அது அது போக்கில் வளர்ந்துச்சுங்க. ஆனால் அது ப்ரூனிங் அப்படிங்கிற ம பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கக்கூடிய உறவுகள் எல்லாருக்குமே நான் ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இது வளர்ந்து கீழே போனதுக்கப்புறமா எப்படியும் கீழே நல்லா வளர்ந்து தொங்க தானே செய்யும். அப்போ எனக்கு அறுவடை கொடு போதும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு பழங்கள் கிடக்காங்க. பூ பூத்து காய் காயாகி பறிக்கிற பறிக்கிற ஸ்டேஜ் இல்லை. ஒன்று மட்டும் நல்லா பெருசாக இருக்குது, மற்ற மூணு சின்னதாக இருக்குது. ஸோ போதும் நமக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். சரி, இருந்தாலும் நல்ல ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ரெண்டு இருக்குது. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு மூணு தொட்டி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு முடிஞ்சால் இப்போ பெரிய தொட்டி முப்பது லிட்டர் இவ்வளோ மூணு தான் இருந்தது. ஸோ இனி டுவெண்ட்டி லிட்டர்லேயும் ட்ரை பண்ணுவோம், அதில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூணு டுவெண்ட்டி லிட்டர்லேயோ இல்லைனா ஏதாவது க்ரோ பேக்லேயோ வச்சு ஒரு ஆறு செடியாவது ஏழு செடியாவது நம்ம ட்ராகன் ஃப்ரூட் நம்ம வீட்டில் வச்சுட்டோம் அப்படின்னாக்க எப்படியோ ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ட்ராகன் ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரி நமக்கு கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமான தொட்டிகள் வைக்கிறதுக்காக இந்த தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். போன வருஷம் ஒரு தொட்டி தான் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ஒரு தொட்டி, இன்னொரு தொட்டி ரெண்டு வச்சேன். இப்போ ஒரு மூணு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு மூணு வைக்கணும்னு நினச்சிருக்கேங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அப்படின்ட்டு வீக்கெண்டில் வச்சுட்டு அதை வந்து எப்படி வருது, எப்படி நம்ம அறுவடை எடுக்கிறோம் வருங்காலங்களில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ட்ராகன் ஃப்ரூட் கண்டிப்பாக வளங்க. அது வந்து ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸு. ஆனால் என்னை வந்து தனியாக அனுப்ப சொல்லிடாதீங்க. நான் வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு அந்த ப்ராடக்டோடு சேர்த்து தான் என்னால் போட முடியுமே தவிர தனியாக அதை பேக் பண்ணி போடுற அளவுக்கு நமக்கு நேரம் கிடையாதுங்க. சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க. வேணும் அப்படின்னாக்கா ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராகன் ஃப்ரூட் நிறைய இருக்குது, நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எல்லாருக்குமே தான் கொடுக்க போகிறேன். ஓரளவுக்கு அந்த அடர்த்தியை கம்மி பண்ணணும்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா?